ஆபிரகாம் காலத்தில் மெசபடோமியாவில் வாழ்ந்த ஜனங்கள் மந்தை மேய்ப்பவர்களாக இருந்தாலும் தங்களிடத்தில் வரும் விருந்தினர்களை உபசரிப்பதில் அதிக அக்கறை செலுத்துவார்கள். இவர்கள் விருந்தினர்களை உபசரிப்பதை ஒரு புனித கடமையாகவே கருதுவார்கள். இவர்களுடைய கூடாரங்களுக்கு செல்லும் விருந்தினர்களுக்கு கூடாரத்தில் மிகவும் நேர்த்தியான இடத்தையே கொடுப்பார்கள். விருந்தினர்களை இவர்கள் வரவேற்கும் பாங்கே மிகவும் வித்தியாசமானது. தங்கள் தலையை நேராக வைத்துக்கொண்டு சற்று முன்பாக சாய்ந்தபடி குனிந்து வலக்கையை உயர்த்தி முதலில் தங்கள் நெற்றியையும் பிறகு உதடுகளையும் தங்கள் நெஞ்சையும் தொட்டு வணக்கம் செலுத்துவார்கள். தங்கள் கூடாரத்திற்குள் அவர்கள் நுழையும் முன்பாக அவர்களின் கால்களை கழுவவும் அவர்களுடைய பாதரட்சைகளை கழுவவும் தண்ணீர் மொண்டு தருவது கட்டாயமான வழக்கம். அவர்களுக்காக புதிதாக ஒரு வெள்ளாட்டையை அடித்து சமைத்து விடுவார்கள். அவர்களுக்கான உணவு தயாராகும் வரையிலும் அவர்கள் பசியாறுவதற்காக ஒட்டக தயிரை கொடுப்பது வழக்கம். சமைத்த உணவை குடும்பத்தின் தலைவரே பரிமாறுவார். அவரும் அவர்களோடு உணவருந்துவது என்பது நட்புறவின் அடையாளமாக கருதப்பட்டது. இவர்கள் வந்த விருந்தினர்கள் சாப்பிட்டு முடியும் வரையிலும் அவர்கள் யார் எவர் என்கிற விவரம் விசாரிக்க மாட்டார்கள். ஏனெனில் வந்திருப்பவர்கள் தங்கள் எதிரிகள் கூட்டத்தை சேர்ந்தவர்களாயிருந்தால் அவர்களை தாங்கள் சரிவர உபசரிக்க முடியாமல் போய்விடுமோ என்று கருதினார்கள். சாப்பாட்டு முடிந்ததும் தான் வந்திருப்பவர் யார், அவர்கள் வந்த நோக்கம் என்னவென்று கேட்பார்கள்.